இது குறித்த கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு tharasushyam நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். நிர்மலா சீதாராமனுடைய இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
வணக்கம்.
விஜயை பார்த்து திமுக பயப்படுது அப்படின்னு சொல்றாங்க, அதே மாதிரி பிரிவினைவாதத்தை திமுக பேசுகிறது என்றும் சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
இன்றைக்கு வந்து அண்ணா நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ரெண்டு வருஷம் தான் ஆட்சி. மெட்ராஸ் ஸ்டேட்டோட கடைசி முதலமைச்சர், தமிழ்நாட்டோட முதல் முதலமைச்சர். அவரோட கொள்கைகள் இன்னமும் வந்து பயமுறுத்துகிற கொள்கைகளாக இருக்கிறது என்பதுதான் நிர்மலா சீதாராமன் அவர்களது பேச்சிலிருந்து வெளிப்படுகிறது. பிரிவினைவாதம் என்று சொல்வதே வந்து மிகவும் தவறு. என்ன காரணம் என்றால், பிரிவினைவாத தடை சட்டம் வந்தபோதே திராவிட நாடு தனி கொள் தனி திராவிட நாடு கொள்கை கைவிடப்பட்டு விட்டது. இப்போது இருப்பது எது என்றால் ரீஜனலிசம், அதாவது பிராந்தியவாதம். ஒரு குறிப்பிட்ட மொழி சார்ந்த, குறிப்பிட்ட பண்பாடு சார்ந்த, குறிப்பிட்ட நிலப்பகுதி சார்ந்த இடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாநில கட்சிகள். ஒற்றையாட்சி கீழே, மத்திய அரசுக்கு கீழே பல மாநிலங்கள் இயங்கும் போது இந்த மாநில கட்சிகளின் வளர்ச்சி இன்றியமையாது. மாநிலங்களின் வளர்ச்சி தான் நாட்டின் வளர்ச்சி. இதை வந்து அவர் பிரிவினைவாதம் என்று தவறாக புரிந்து கொள்கிறார். இது பிராந்தியவாதம் என்று சொல்லலாம், ரீஜனலிசம் என்று சொல்லலாம். அதைத்தான் கலைஞர் அவர்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்று சொன்னது. இந்த வித்தியாசத்தை நிர்மலா சீதாராமன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ டெல்லியில் உயர்ந்த பீடத்தில் இருப்பதால் மற்ற மாநிலங்கள் எல்லாம் அடிமை என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. அதுபோல ஆரியம் திராவிடம், அண்ணாவின் பார்வையில ஆரியம் என்பது ஒரு வகையில் அரசியல் ஆதிக்க சிந்தனை. அதாவது ஆரியமாய நூல்லையே ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பார். அரசியல் ஆதிக்க சிந்தனை, நன்மை செய்வது போல தோற்றமளித்து தங்கள் வசப்படுத்துகிற கலாச்சார ஆதிக்கம். இது போக ஒரு குறிப்பிட்ட இனம், அது பிராமணர்கள் என்று இல்லை, நீங்க எந்த இனத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கும் கிராமங்கள்ல வந்து இந்த மேலாதிக்க சிந்தனை இருக்கும். அவர்களே ஆரியர்கள் என்று அப்போது குறிப்பிட்டோம். இந்த மேலாதிக்கத்தையும் கலாச்சார ஊடுருவலையும் தான் நம்ம சாடிக்கிட்டே வரோம். அதாவது பண்பாட்டு ஆதிக்கம், ஒரு நாகரிகம் அல்லது இனம் சார்ந்த உயர்வு மனப்பான்மையோடு மற்றவர்களை இழிவாக கருதுவது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று நீங்கள் அதை வந்து பொதுப்படையாக சொல்லலாம். எனவேதான் இந்த ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்த திராவிட இன எழுச்சி எழுச்சி இதுதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து அண்ணா அவர்கள் வலியுறுத்தியது. இன்றைக்கு அண்ணா அவர்கள் நினைவு தினத்திலே இன்றைக்கு நாம் வலியுறுத்துவது இதுதான். இதை நீங்க பிராமணர்கள் என்று கொச்சையாக புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த காலத்துல பிராமணர்களோட ஆதிக்கம் அதிகமா இருந்தது. இன்றைக்கு கூட, நேற்றைக்கு கூட சென்னை உயர்நீதிமன்றத்துல மிக அதிகமாக நீதிபதிகள் பதவியில் அமர்ந்திருப்பவர்கள் பிராமணர்கள் என்று ஒரு பெரிய புள்ளி விவரம் போட்டிருந்தார்கள். சொன்னது யார் என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி தான்.
பிற ஜாதிகளுக்கு வந்து உரிய பிரதிநிதித்துவமே இல்லை, இப்படித்தான் இருக்கிறது நீதித்துறை என்று முன்னாள் நீதிபதி கடுமையாக சாடுகிறார். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்கிற உணர்வு தான் வந்து திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கம் அன்றைக்கு முன்வைத்த கொள்கையில பிராமணர்களின் ஆதிக்கம் அதிகமா இருந்தாங்க, அது பிராமணர் எதிர்ப்பாக புரிந்து கொள்ளப்பட்டது. இன்றைக்கும் வந்து சில கிராமங்களில வந்து சில குறிப்பிட்ட ஜாதிகள் ஆதிக்கம் செலுத்தும். அதை எதிர்த்து தான் வந்து தேர்தலிலேயே பல்வேறு போட்டிகள் வருகின்றன, வெற்றி தோல்விகள் அமைகின்றன. இதையெல்லாம் புரிந்து கொண்டு நிர்மலா சீதாராமன் சொல்ல வேண்டும். பொத்தாம் பொதுவாக சொல்கிறார், விஜயை பார்த்து திமுக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதிமுக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி. திராவிட பண்பாட்டை காப்பதுல ரெண்டு பேருமே இரட்டை குழல் துப்பாக்கி சொன்னது வந்து எம்ஜிஆர் அவர்கள். எனவே விஜயை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இங்கு இல்லை. காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்கிறது என்ற கேள்வியை வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று கிளப்பினார்கள். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்கிறது? இது காங்கிரஸ்காரர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் தான் வந்து இப்போது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்கிற கோஷத்தை முன்வைக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை விட பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கிறது என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்வார்களே, ஆனால் அதை நான் வந்து ஏற்றுக்கொள்கிறேன். அது உண்மையிலே கவலை தரக்கூடிய விஷயம். ஆனால் காங்கிரஸ் கட்சியை விட அடிப்படையில் ஓட்டு வங்கியிலே பாரதிய ஜனதா வளர்ந்திருக்கிறது.
நன்றி திரு tharasushyam, இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.